துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களைப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிக மிக சிறப்பாகவும் யோகமாகவும் காணப்பட்டு வரும் வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பாராத சில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, சாமி வேண்டுதல்கள் செய்வதற்காக வெளியூர் சென்று வருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், நீண்ட நாட்களாக இருந்து வந்திருந்த மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் மறைந்து நல்லதொரு தெளிவான போக்கே காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சில நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் நடைபெறுவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், வேலை சம்பந்தமாக கூட திடீர்னு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சொந்த வீடு, நிலம், தோட்டம் வாங்குவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பணம் அடுத்த வாரம்தான்.